வணக்கம் மக்களே. கடந்த ஒரு 10 நாட்களா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நம்மளுடைய சகோதர சகோதரிகள் சொல்ற விடயம் என்ன அப்படின்னா, எப்படியாவது இந்த விடயத்தை அர்ச்சனாக்கு சொல்லிடணும், எப்படியாவது இந்த விடயத்தை அர்ச்சனாக்கு சொல்லிடணும், அவங்க இதை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு. அதை வந்து அர்ச்சனா அவர்களுடைய சிஸ்டர் வந்து தரமா அர்ச்சனா அவர்களுக்கு இன்று சொல்லியிருக்காங்க. அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். Bigg Boss Tamil சீசன் போல உள்ளுக்குள்ள வருகின்ற நபர்கள் எல்லாருடைய கண்களும் கால்களும் ஒருத்தரை தேடி போகும், ஒருத்தரை வந்து பார்க்கும். அதே போல Bigg Boss Tamil சீசன் 7ல வந்து வரும் எல்லாரோட கண்களும் சரி, கால்களும் சரி, கைகளும் சரி ஒருத்தரை நோக்கி தான் போகுது. அது அர்ச்சனா அவர்கள் தான். ஸோ அப்படி அந்த ஒற்றுமை ஆரி அவர்கள் அண்ட் அர்ச்சனா அவர்கள் அவங்களுக்கு இடையில இருக்கிற அந்த ஒரு வைப்ஸ் ஒன்று, சரிங்களா? அந்த தேஜாவு அப்படின்னு வாங்கல, சீசன் 4ல நடந்தது சீசன் 7ல நடக்குது அப்படின்னு. அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். இந்த ரெண்டு விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தவறாம உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அண்ட் ஆரி, அது வந்து மக்களே வந்து அர்ச்சனா அவர்களை ஒரு பெண் ஆரியா ஃப்ரம் the டே ஒன்னுல இருந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டார்கள். முக்கியமா அர்ச்சனா அவர்கள் வந்து அந்த புள்ளி அங்க ஓட விடுவாங்க, அந்த மரியாதையை பற்றி பேசு, உங்களுக்கு உங்கட அப்படின்னு. பொதுவா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் மரியாதைக்கு ஒரு இலக்கணம் அப்படின்னாலே நம்ம கண்ணுக்கு முன்னுக்கு வர்றது மிஸ்டர் ஆரி அர்ஜுனன் அவர்கள் தான். அவரை போல ஒரு பெண் போட்டியாளர் இது வரைக்கும் இல்லை. பட் அர்ச்சனா அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் ஃபீமேல் வெர்ஷன் ஆஃப் ஆரி அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களாலும் அழைக்கப்பட்ட நபர் தான் அர்ச்சனா அவர்கள். அதன் வெளிப்பாடு தான் அவங்களுக்கு வருகின்ற 7 லட்சம் 8 லட்சம் ஓட்டு. அர்ச்சனா அவர்களுக்கு 6 லட்சம் 7 லட்சம் 8 லட்சம் என்று ஓட்டு வந்துச்சுன்னா ரெண்டாவது இடத்துல இருப்பவங்களுக்கு 2 லட்சத்தையே தாண்டாது. அந்த அளவுக்கு மக்கள் வந்து அர்ச்சனா அவர்களை டொப்பில் வச்சிருக்காங்க. யாருமே அர்ச்சனா கிட்ட வர முடியாது, சரிங்களா? ஸோ ஆரியம் அப்படிதான் இருந்தார் சீசன் 4ல. ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஸ்டார்ஸ் நடக்குது. ஒரு ஒருத்தராக ஹவுஸ்மேட்ஸாக வர்றாங்க. நேற்று வந்து பாத்தீங்கன்னா பூர்ணிமாவோட அம்மா வந்து தங்கமே அப்படின்னு சொல்லி போட்டு அர்ச்சனா அவர்களை ஹக் பண்ணாங்க. எக்ஸாக்ட்லி இந்த மொமெண்ட் வந்து சீசன் 4ல சிவானியோட அம்மா வருவாங்க, சிவானியை வச்சு செய்வாங்க, ஆரி அவர்களை கையெடுத்து கும்பிடுவாங்க, கேப்ரில்லாவோட சொந்தக்காரங்களா இருக்கட்டும். ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருமே வந்து ஆரி அவர்களுக்கு தான் மரியாதை கொடுத்தாங்க. அன்பு கேங் வர்சஸ் ஆரி அப்படின்னு இருக்கக்குள்ள அன்பு கேங்கோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஆரி அவர்களை வந்து கவனித்த விதம் சிறப்பா இருக்கும், அவ்வளவு தூரம் மரியாதை. அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss Tamil சீசன் 7ல புள்ளி கேங் வெர்சஸ் அர்ச்சனா அப்படின்னு வரைக்கும் அந்த புள்ளி கேங்கோட மெம்பர்ஸ் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு கொடுக்குற மரியாதை இருக்கு பாருங்க, பா வேற மாதிரி. ஸோ இதைத்தான் நான் சொன்னேன், மக்களே சொல்றாங்க அன்று ஆரி இன்று அர்ச்சனா அப்படின்னு. ஸோ இன்று நிக்ஷனோட அப்பா வந்து அர்ச்சனா கிட்ட நிக்ஷனை வந்து ஹக் பண்ணி போட்டு அப்படியே அர்ச்சனா கிட்ட போய் நன்றி அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா அர்ச்சனா நினைச்சிருந்தா நிக்ஷனை வந்து வெளியில அனுப்புறதுக்கு நிறைய விடயங்கள் பண்ணிருக்கலாம். என்னால் நிக்ஷன் பாவித்தது கேவலமான வார்த்தைகள், மனிதாபிமானம் இல்லாம அந்த மனிதத்தன்மை இல்லாம அவ்வளோ தூரம் கேவலமான வார்த்தைகளை வந்து அவன் யூஸ் பண்ணான், சரிங்களா? சீ தூ போ நாய் கர்மம் சொருகிடுவேன், கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்ற வார்த்தைகள் இதெல்லாம் வந்து அர்ச்சனா நினைச்சிருந்தா வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்கலாம். பட் அவங்க வந்து அவனோட ஃபியூச்சரை வந்து கருதினாங்க பாருங்க.
இதுவே இந்த நிக்ஷனு, மாயா, பூர்ணிமா, ஈவன் கமல்ஹாசன் கூட பிரதீப்போட ஃபியூச்சரை திங்க் பண்ணல. பட் இந்த பொண்ணு திங்க் பண்ணாங்க பாருங்க. அப்போ கூட அர்ச்சனா சொல்லுவாங்க, நான் உரிமை குரல் தூக்குவேன், ஆனா அவனுக்கு ரெட் கார்டு கிடைக்கிறதா இருந்தா நான் தூக்க மாட்டேன், ஒருத்தரோட வாழ்க்கையை நாசமாக்க நான் விரும்பல அப்படின்னு. ஸோ அதெல்லாம் அவர் பார்த்துருக்காரு. அதனாலேயே அர்ச்சனா கிட்ட டைரக்டா போய் வந்து நன்றியை வந்து சொன்னாரு. இதுதான் இங்கதான் நம்ம தலைவி அர்ச்சனா அவர்கள் சிகரத்துல இருக்காங்க. சரி, அடுத்தது வந்து நம்மளுடைய அர்ச்சனா அவர்களுடைய சகோதரி. சும்மா சொல்லக்கூடாது, அர்ச்சனா அவர்கள் எவ்வளவு தூரம் ஒரு மேச்சூரிட்டியான ஒரு நபரோ, ஒரு பண்பான நபரோ, அதே போலதான் அவங்களோட சகோதரியும். நம்ம எல்லாரோட விருப்பம் வந்து அர்ச்சனா அவர்கள்ட்ட வந்து சொல்லணும், அவங்களுக்கு வெளியில ஒரு படையே இருக்கு. ஸோ அவங்க தான் வின்னரு. அவங்களுக்கு கிட்ட கூட ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்கவங்க ஒரு 10 அணியை எடுத்து வச்சா கூட வர முடியாது அப்படின்ற மாதிரி. அப்ப அவங்க அந்த பெட்டி எடுக்கக்கூடாது. ஏன்னா இப்ப உள்ளுக்குள்ள டிவி மாயாவோட தோழிகள் நிறைய பேர் உள்ளுக்கு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அண்ட் கோஸ்ட் கமல்ஹாசன். ஸோ எல்லாருமே வந்து அர்ச்சனாவை என்ன சொல்லுங்க வீழ்த்த பார்க்குறாங்க. அவங்களுடைய ஃபேன் பேஸ் மறைக்க பார்க்குறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற கைதட்டல்கள், அவங்க கிடைக்கிற ஓட்டு, அவங்களோட அந்த சேவிங் உடனே வந்து காமிக்கிறாங்கல்ல. ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் இல்லாமல் அவங்கள பெட்டியை எடுத்து வச்சு, பணப்பெட்டியை எடுத்து வச்சுட்டு போறதுக்கு தான் வந்து அவங்க வந்து பிளான் போடுறாங்க. அப்போ இதை வந்து அர்ச்சனா கிட்ட நம்ம சொல்லணும், அர்ச்சனாக்கு வெளியில டாப் லெவல் ஃபேன்ஸ் இருக்கு, நீ தாமா வின்னரு அப்படின்னு. அப்போ அதை வந்து எப்படி சொல்றது அப்படின்னு கேட்கல நம்மளே சொல்லியிருந்தோம், அர்ச்சனா அவர்களை பார்க்க போறவர்கள் தயவு செய்து இந்த தகவலை சொல்லுங்க அப்படின்னு. அர்ச்சனா அவர்களுடைய சிஸ்டர் வந்து அழகா சொன்னாங்க, அதாவது நீ வெளியில வர்றேன்னா துணி பெட்டியை மட்டும் எடுத்துட்டு வா, வேற எந்த பெட்டியையுமே எடுத்துட்டு வராத அப்படின்னு. சரிங்களா? அதாவது பணப்பெட்டியை எடுக்காத அப்படின்றதுதான் செம்மையா சொன்னாங்க. செம்ம பிரில்லியன் மக்களே. ஸோ இது இப்பதான் நமக்கு ஒரு நிம்மதி. சரிங்களா? அண்ட் எனக்கு உங்க ஃபுல் நம்பிக்கை இருக்கு மக்களே அர்ச்சனா அவர்கள் மீது. இப்போ என்ன அப்படின்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு விடயம் நடக்க முதல், இப்போ நம்ம ஒரு ஒர்க் பண்றோம், ஒன்றை நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம விரும்பி பண்றோம். அப்ப எனக்கு வந்து அது நடக்கும் முதல்ல இது நடக்கும் என்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு. கண்டிப்பா நான் அந்த கான்ஃபிடென்ட்டா அர்ச்சனா அவர்கள்ட்ட நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நபர். அண்ட் இப்போ அவங்களுடைய சகோதரி சொன்னது இன்னும் அவங்கள ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கும். ஸோ நம்ம கண்டிப்பா டைட்டில் அடிக்கிறோம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்களை பார்த்து நேத்தே அவங்களோட ஃபேமிலி சொல்லியிருப்பாங்க, நீயே ஒரு ஸ்டாரு, உனக்கு எதுக்கு ஸ்டார் அப்படின்னு நிறைய ஹிண்ட் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். அண்ட் வரும் நபர்கள் எல்லாருமே அர்ச்சனாவை தேடி தான் போறாங்க. சரி, எப்படி இருக்கக்குள்ள இன்னொரு விடயம் அர்ச்சனா அவருடைய சகோதரி வந்து பண்ணது என்ன அப்படின்னா, மக்களை நம்ம எல்லாருக்குமே தெரியும், விசித்ரா அவர்கள் அவங்களுக்கு ரெண்டு முகம் இருக்கு. சரியா? ஒன்லி விசித்ரா அவர்களுடைய பெய்ட் பாட்ஸ், அப்புறம் சில ஃபேன்ஸ், ஒன்லி சில ஃபேன்ஸ். ஸோ அவங்க மட்டும்தான் அர்ச்சனா அவர்கள் வந்து டாப்பு டைட்டில் வின்னரே, சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. விசித்ரா டைட்டில் வின்னர் சான்ஸே இல்லை. சம்டைம்ஸ் இந்த வீக் போனாலும் வெளியில போவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய ஃபேன் பேஸ். பட் அவங்களுடைய ரெண்டு முகம் இருக்கு. ஒரு முகம் வந்து புறம் பேசுறது, விசித்ரா அவர்கள் பிரதீப்பை பத்தி, பிரதீப் இருக்கக்குள்ள எப்படி ரீட் பண்ணாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிரதீப் போனதுக்கு அப்புறம் அந்த சுச்சுவேஷன் எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு தெரியும். அர்ச்சனா அவர்களை அந்த பிரதீப் போன வீக் வந்து எப்படி அவங்க ட்ரீட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்களை பற்றி அவங்க எப்படியெல்லாம் பேசினாங்க, எப்படி புறம் பேசினாங்க, எப்படி தொரல் பண்ணாங்க அப்படின்னதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்கிட்ட வீடியோக்கள் இருக்கு, நான் வீடியோ எல்லாம் எதையுமே பேச மாட்டேன், சரியா? 3 வருஷம் நம்ம அதான் பண்றோம். ஸோ அப்படியே இருக்கக்குள்ள இப்ப விசித்ராக்கும் விசித்ராவோட ஃபேன்ஸுக்கும் அந்த பெய்ட் பாட்ஸுக்கும் இருக்கிற ஒற்றுமை என்னன்னா, இவங்க பண்ற குறைகளை வந்து சொல்ல மாட்டாங்க, ஆனா அவங்க பண்ற நிறைகளை மட்டும்தான் பெருமையா சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, இப்ப விசித்ரா புறம் பேசினா தப்பு இல்லை, ஆனா விசித்ராவுக்கு எதிராக வேற யாராவது புறம் பேசினா தப்பு அப்படின்றதான், சரிங்களா? அவங்க தங்களை தாங்களே ஒரு பெரிய புனிதர்களா பாக்குறாங்க. பட் எனக்கு அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மாவும் சரி, அவங்களுடைய சகோதரியும் சரி, இவன் அர்ச்சனா அவர்களும் சரி, அர்ச்சனா அவரோட அப்பா நேற்று சொல்லுவாங்க, நம்ம ஒருத்தங்க வந்து நமக்கு ஏதாவது பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அவங்க நமக்கு என்ன நன்மை பண்ணியிருக்காங்க அதைத்தான் பார்க்கணும். அந்த நன்மைகளை பார்க்க அவங்களோட குறைகள் தெரியாது அப்படின்னு, சரிங்களா? அதைத்தான் இன்று அர்ச்சனா அவருடைய சகோதரியும் வந்து விசித்ரா அவர்கள்ட்ட வந்து அவங்க கொடுத்த மரியாதை, விசித்ரா கொடுத்த மரியாதை, அதை பார்க்கக்குள்ள அந்த ஒரு வளர்ப்பு இருக்கு பாருங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் அர்ச்சனாவை வளர்த்த விதமும் சரி, அவங்களோட சகோதரியை வளர்த்த விதமும் சரி, சிறப்பா இருக்கு. இதுதான் மக்களே, அதாவது அவங்களோட அப்பா நிரூபிச்சிருக்காரு. ஒருத்தன் உன்னை பத்தி உனக்கு துரோகம் பண்றான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த துரோகத்தை பார்க்காத, அதுக்கு முதல் அவன் பண்ண நன்மைகளை பார் அப்படின்னு. ஒருத்தன் நமக்கு துரோகம் பண்ணாலும் நம்ம அதை பகையை காமிக்காம அதுக்கு பதிலா அவன் என்ன நமக்கு நன்மை பண்ணியிருக்கான் அப்படின்னு அதை பார்த்தோம்னா அந்த பகை வந்து பெருசா தெரியாது அப்படின்னு சொன்னா பாருங்க. பக்கா லெசன், பக்கா பாடம். அதை வந்து அந்த சகோதரியும் வந்து அவங்களோட சிஸ்டர் அவங்களும் இன்று வந்து அதை காமித்த விதம், அவங்க பழகின விதமே சிறப்பா இருந்துச்சு, சரிங்களா? இது லைவ்ல நடந்த நல்ல விடயங்கள் மக்களே. நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சில குரூப் வந்து சுத்தி கொண்டு தெரியுதே, விசித்ரா தான் டைட்டில் வின்னர் என்ன, சரியா? எங்கடா இருந்தீங்க இவ்வளவு நாள் அப்படின்னு தெரியல, கண்டுக்காதீங்க. அதேதான், சரிங்களா? கண்டுக்காதீங்க. இருக்கிற நாள்ல அவங்க பாட்டுட்டு அவங்களே சொல்லி அவங்களே சந்தோஷப்பட்டுட்டு போகட்டும். நம்ம விவாதம் பண்ணி டைமை வீணாக்க வேணாம், சரிங்களா? நானும் பார்த்தேன் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல, அதெல்லாம் டிலீட் பண்ணிடுவேன், சரிங்களா? ஸோ நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி மக்களே.